ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
கடந்த 10 வருஷத்துல இவ்வளோ பேரிடர்களை பார்க்குறோம். அப்போ இந்த frequency of extreme climatic events இருக்குல்ல, அது அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய 60% உயிரினங்கள் உயிர் வாழ முடியாது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். வேறு வேறு விதமான பேரிடர்கள் வரும். இப்போ மழை பெஞ்சு முடிஞ்சிச்சுல, அடுத்த 10 மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வெயில் தான் இருக்கும். கடைசி 2 மாதத்தில் மழையும் குளிரும் அதிகமாக இருக்கும். குளிரும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், மழையும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், இடையில புயலும் வரும். அதே நேரத்தில் 10 மாதம் வெயிலும் உங்களை வந்து கொல்லும். மே ஜூன் மாதம் வந்து எக்ஸ்ட்ரீம் வெயில் வந்து உங்களுக்கு வந்துட்டு வரும். எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் ஸ்ட்ரோக்கை உண்டாகிறதுக்கு மனிதன் இறந்து போகின்ற அளவுக்கு வெப்பம் அப்படிங்கிறது ஆகும். உங்கள் பேச்சு மழை கேட்குமா? யோசிச்சு பாருங்க. உங்கள் பேச்சு தண்ணி கேட்குமா? என்னால் வீடு மாற்றி கட்ட முடியாதுப்பா, ரோடை மாற்றி போட முடியாதுப்பா, தண்ணி நீ அப்படி போன்னு சொல்லிட பண்ணிடுமா? அது நம்ம டைரக்ட் பண்ண முடியாது. இயற்கையோடைய எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸை நீங்கள் எதிர்கொள்கிற அளவுக்கு உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாற்றி அமைக்கணும். மும்பையில் வந்து ஒரு ஆய்வு வந்து பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்லம் ஏரியா இருக்குல்ல, தாராவை போன்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற இடங்களை விட தாராவி அந்த சார்ந்திருக்க பகுதி பார்த்தீங்கன்னா அதிக உஷ்ணமாக இருக்குன்றாங்க. சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஏறத்தாழ 15 மீட்டர் அப்படிங்கிறது நீங்கள் அதை எப்பவுமே விட்டு வச்சிருக்கணும் என்பது சட்டம். ஆனால் நம்ம விடுறதில்லை. அந்த ஃப்ளட் ட்ரெயின் ஏரியாஸை நம்ம வந்து விடுறதில்லை. வெள்ள வடிகால் பகுதி என்பதை நாம் வேறு வேறு திட்டங்களுக்காக மாற்றி அமைச்சு அதை எல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டோம்.
பருவமழை காலகட்டத்துல நம்ம இருக்கோம். ஆனா பருவமழை கரெக்ட்டா அதனுடைய தன்மையில மழை வருதா அப்படின்னு பார்த்தா தமிழகத்துல கண்டிப்பா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா ஒரு 3 மாசத்துக்கு இருந்து பெய்யக்கூடிய ஒரு மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துருது. சமீபத்துல சென்னையில ஃப்ளட் வந்து இப்பதான் மீண்டு வந்திருக்கும். இப்ப தென் மாவட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய அதிதீவிரமான மழைன்னு சொல்லலாம். ஃப்ளட்ல எல்லாருமே பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ எதனால சார் இந்த ஒரு காரணம் காலநிலை மாற்றம் நினைக்கிறீங்களா இதுக்கு?
இந்த மாதிரி மழை பெய்வதற்கான காரணம் அப்படிங்கிறது கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐஎம்டிஏ வந்து அவங்களுடைய ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு சைக்ளானிக் சர்க்குலேஷன் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சுழற்சி உண்டாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு புயல் உண்டாகுவதற்கான முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதை வந்து மேகங்கள் மேகக்கூட்டங்கள் சேர்ந்து ஒரு ஒரு வெதர் பேட்டர்ன் அப்படி உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஏன் உருவாகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடலினுடைய டெம்பரேச்சர், சீ டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு ரைஸ் ஆகுதோ அதன் அடிப்படையில் இருந்தால் ஒரு சூறாவளி உண்டாகும். இப்போ அதிகப்படியான தண்ணியை உள்வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மேகக்கூட்டங்கள் சேர்ந்து மொத்தமாக வந்து மழை பெய்யுது. அப்போ இதுக்கு என்ன அடிப்படையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, கடலினுடைய தட்பவெப்பநிலை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. சீ டெம்பரேச்சர் அப்படிங்கிற சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணுதுன்னா, இயல்பாக இருந்துச்சுல ஒரு 2000 வருஷமா 3000 வருஷமா நமக்கு மழை இப்படிங்கிறது இல்லை. நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, வந்துட்டு பருவமழை நமக்கு இப்படி தான் இருக்குது. பருவமழைன்னு நம்ம சங்க இலக்கியங்களை பேசியிருக்கோம். வள்ளுவர் வந்து பேசியிருக்கார் இல்லைங்களா, வான்புகழ் சொல்லிட்டு. அப்போ அது தனி சாப்டர் வந்து பேசியிருக்காங்க. அப்போ மழையை கொண்டாடி இருக்காங்க. அப்போ அந்த மழையை கணிச்சிருக்காங்க. அந்த மழை அப்படிங்கிறது நமக்கு 3 மாதம் பெய்யும். கரெக்டாக ஃபஸ்ட்டு மழை பெஞ்சிட்டு போயிடும். நாம் வந்து பயிர் செஞ்சு வைப்போம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் திருப்பி பெய்யும், நல்லா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் அறுவடைக்கு தயாருன்னு பொங்கல் வரும். நமக்கு இந்த மழை காலம் முடிஞ்சோன்னே பாருங்கள், ஜனவரி பொங்கல். அந்த பொங்கலுக்கு நமக்கு அறுவடை காலம். அப்போ இந்த இடத்துல பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது என்னோட பயிர் நல்லா வந்து நான் வந்து அறுவடை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கணும். இப்படி இருந்த ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிறது இன்றைக்கி உடஞ்சிருக்கு. இதுக்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அது கிளைமேட் சேஞ்ச் தான். இதை வந்து என்னென்னா ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கிளைமேட் சேஞ்சினால தான் இது வந்து இன்டியூஸ் ஆயிருக்கு. அதனால் தமிழகத்தில் இப்போது வந்து இருக்கக்கூடிய இந்த மழை வெள்ள பாதிப்பை நிச்சயமாக நம்ம காலநிலை மாற்றத்தோடு தொடர்புபடுத்தி புரிந்து கொள்ளலாம்.
2015லயும் நமக்கு இதே மாதிரி ஒரு மழை வெள்ளம் இருந்துச்சு, புயல் வந்துச்சு, வர்தா புயல். ஆனா அப்போ இருந்ததை விட மிக்ஜாம் புயல்ல வந்து ரெயின்ஃபாலினுடைய அந்த ஒரு ரேட் வந்து அதிகமா இருக்கு. ஹையஸ்ட் ரெயின்ஃபால் இந்த வருஷம் தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல. அதே மாதிரி தான் தென் தமிழகத்திலயும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. thoothukudi யா இருக்கட்டும், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, நெல்லை எல்லாமே. ஸோ அதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்? எப்படி அங்கிருந்து மீண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க?
முன்னாடியெல்லாம் எப்போ சொல்லுவாங்க வந்து ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியில் இருந்துட்டு நான் சின்ன பையனாக இருக்கும்போது பெரிய ஒரு புயல் வந்து அடைச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம அப்பா அம்மா சொல்லி கேட்டிருக்கோம், இல்லை நம்ம என்ன தாத்தா பாட்டிலாம் சொல்லி கேட்டிருக்கோம். அப்போ 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க ஒரு பார்த்த சம்பவம் இருக்குங்களா? 30 years one event தான் அவங்க பார்த்துருக்காங்க. ஏதாச்சும் அவங்க ஆயுள் காலத்தில் அவங்க வாழ்ந்த 60 வருடங்களில் 70 வருடங்களில் ஏதாச்சும் ஒரு பேரிடர் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் நாம் பாருங்கள், நம்மளுடைய வாழ்நாளில் கடந்த 10 வருஷத்தில் இவ்வளோ பேரிடர்களை பார்க்குறோம். அப்போ இந்த frequency of extreme climatic events இருக்குல்ல, அது அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனுடைய ஒரு டிசாஸ்டர் வந்து அடுத்த டிசாஸ்டருக்கு வந்து இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப சுருங்கிட்டே வருது. அப்போ என்னென்னா இதுதான் நம்மளுடைய நியூ நார்மல்ஸியாக இருக்குது. அப்போ இதன் அடிப்படையிலிருந்து இந்த விஷயங்களை நாம் வந்து புரிந்து கொள்ளணும். அப்போ இன்றைக்கி தமிழகம் எதிர்கொள்ளக்கூடிய இந்த மழை அப்படிங்கிறது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, சென்னை எதிர்கொண்ட விஷயமாக இருந்தாலும் சரி, புயலோடு கூடிய மழையாக இருந்தாலும் சரி, அப்போ புதிய நிலை அப்படிங்கிறது மாறி வருது. இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா IPCC போன்ற அமைப்புகள், inter government plan on climate change அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபை கீழாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் யதார்த்த நிலைமை இதுதான்ப்பா. ஏன்னா குளோபல் வார்மிங் நடந்துட்டு இருக்கு, பூமி சூடாகி கொண்டு இருக்கு, பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. கடந்த 150 வருடங்களில் அது 1.1 டிகிரி செல்சியஸ் ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அடுத்த இன்னும் 7 வருஷத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டிகிரி செல்சியஸாக இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்போது அடுத்த 2050ஆம் ஆண்டுக்குள்ள 2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்படி 1.5 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய 60% உயிரினங்கள் உயிர் வாழ முடியாது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். வேறு வேறு விதமான பேரிடர்கள் வரும். உணவு உற்பத்தியில் ஆரம்பித்து நம்மளுடைய எல்லா அம்சங்களும் மாற்றியமைக்கப்படும். இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை அங்கங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அதனுடைய விளைவுகள் இது. அப்போ இதை வந்து நம்ம இந்த குளோபலாக இருக்கக்கூடிய இந்த பெர்ஸ்பெக்டிவோட நம்மளோட அன்றாட வாழ்வில் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் அடுத்த இப்போ மழை பெஞ்சு முடிஞ்சிச்சுல, அடுத்த 10 மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வெயில் தான் இருக்கும். கடைசி 2 மாதத்தில் மழையும் குளிரும் அதிகமாக இருக்கும்.
குளிரும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், மழையும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், இடையில புயலும் வரும். அதே நேரத்தில் 10 மாதம் வெயிலும் உங்களை வந்து கொல்லும். மே ஜூன் மாதம் வந்து எக்ஸ்ட்ரீம் வெயில் வந்து உங்களுக்கு வந்துட்டு வரும். எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் ஸ்ட்ரோக்கை உண்டாகிறதுக்கு மனிதன் இறந்து போகின்ற அளவுக்கு வெப்பம் அப்படிங்கிறது ஆகும்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாக நம்ம பேசணும் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸாக நமக்கு வந்து இப்படி ரொம்ப எதுவாக இருந்தாலும் அது கொஞ்சம் அதிகப்படியாக தான் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி. ஸோ அப்போ அந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் வெறும் வந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது எதுவுமே கிடையாதுல்ல. இது எல்லாமே அந்த 10 இயர்ஸுக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி இருந்த இயல்பான வாழ்க்கைக்கு நம்ம பழகிட்டோம். பட் இதுக்கப்புறம் நம்ம இதை மாற்றி அமைக்கணும்னா அது கொஞ்சம் சிரமம் தானே.
உங்கள் பேச்சு மழை கேட்குமா? யோசிச்சு பாருங்க. உங்கள் பேச்சு தண்ணி கேட்குமா? என்னால் வீடு மாற்றி கட்ட முடியாதுப்பா, ரோடை மாற்றி போட முடியாதுப்பா, தண்ணி நீ அப்படி போன்னு சொல்லிட பண்ணிடுமா? அது நம்ம டைரக்ட் பண்ண முடியாது. இயற்கையோடைய எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸை நீங்கள் எதிர்கொள்கிற அளவுக்கு உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாற்றி அமைக்கணும். அது உங்களுக்கு கேட்காது. அப்போ என்னென்னா, மாறி வருகின்ற புதிய சூழலை கணித்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி மிட்டிகேட்டிவ் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் தகவமைத்துக் கொள்ளணும். அதுதான் நமக்காக இருக்கக்கூடிய சாய்ஸ். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை நீங்கள் வந்து மாற்றி தான் அமைச்சாகணும். எந்த இடத்துல எந்த விதமான கிளைமேட்டிக் பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறது அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் ஒன்று. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கான கிளைமேட் வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் இருக்குது. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவில் தமிழகம் 6வது இடத்துல இருக்குது வல்னரபிலிட்டியில், மோஸ்ட் வல்னரபிளான ஸ்டேட் அப்படிங்கிறது. சென்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் வல்னரபிள் சிட்டிஸில் 7வது இடத்துல இருக்குது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மோஸ்ட் வல்னரபிளாக இருக்குது, தருமபுரி மோஸ்ட் வல்னரபிளாக இருக்குது. அப்போ இந்த ஏரியாவை ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஏரியாவில் என்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும், என்ன மாற்றங்கள் கொண்டு வர முடியும், அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்புக்காக மக்களை எப்படி நீங்கள் சேவ் பண்ண முடியும் அப்படி நடவடிக்கை எடுக்கணும். அது பண்ணாதான் எல்லா மக்களையும் பண்ணிடணும். ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, டைட்டானிக் படம் பார்த்துருப்பீங்க. கிளைமேக்ஸு கப்பல் மூழ்கிட்டு இருக்கு. கப்பல் மூழ்கிட்டு இருக்கும்போது அந்த கேப்டன்ட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உள்ள 2000 பேர் இருக்காங்க, நம்மகிட்ட இருக்கிறது 20 போட்டு தான், அந்த போட்டில் நாம் 200 பேரை மட்டும்தான் காப்பாற்ற முடியும், எப்படி இந்த 2000 பேரில் 200 பேரை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்கன்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, விமன் அண்ட் சில்ட்ரன்ஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்வாங்க. அந்த விமன் அண்ட் சில்ட்ரனையும் எப்படி சூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏ கேட்டகரியில் ரோஸ் பயணம் செய்யுது இல்லைங்களா, அந்த கிளாஸ் ஏ கிளாஸில் இருக்கவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க. பி சி டியை விட்டுருவாங்க. ஜாக் ட்ராவல் பண்ணுறதை இழுத்து பூட்டிடுவாங்க. அப்போ ஒரு கிரைசிஸ் வரும்போது உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி யார்கிட்ட இருக்குன்னா ஏ கிளாஸ் பேசஞ்சர்ஸ்க்கு தான் இருக்குது. பி சி டி எல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்க வேண்டியதுதான். இப்போ நமக்கான ஒரு கிரைசிஸ் இதுதான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் கிளைமேட்டிக் ஜஸ்டிஸ் பேசுகிறோம். அப்போ எல்லாரையும் பாதுகாக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். எல்லாரையும் பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு முறையை நம்ம எப்படி கொண்டு வர்றது, வல்னரபிளாக இருக்கக்கூடிய மக்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களை பாதுகாப்பதற்கான இடங்களை எப்படி செய்வது. மும்பையில் வந்து ஒரு ஆய்வு வந்து பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்லம் ஏரியா இருக்குல்ல, தாராவை போன்ற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடங்களை விட தாராவி அந்த சார்ந்திருக்க பகுதி பார்த்தீங்கன்னா அதிக உஷ்ணமாக இருக்குன்றாங்க.
டெம்பரேச்சர் அங்கே அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து ஹீட், அர்பன் ஹீட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. சூரிய கதிர்கள் பட்டு வெளியே போய் ரிஃப்ளெக்ட் ஆகி போகிறக்கு இடமே இல்லை. ஏன்னா ரொம்ப கன்ஜஸ்டடாக கட்டுறாங்க. அவுட் ஸ்பேஸே கிடையாது அங்கே. ஓப்பன் ஸ்பேஸுங்கிறதே கம்மி. அங்கிட்டு இங்கிட்டுன்னு வீடாக கட்டி வச்சிருக்காங்க. அப்போ உள்ளே ஹீட் அதிகமாக தங்குது, அது டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த மக்கள் ஹீட் வேவ்ஸ்னால் 2 மடங்காக பாதிப்பு உள்ளாவார்கள் மற்ற இடத்த விட. அதுதான் அப்போ ஒரு நகரத்தினுடைய நிர்மாணம், அதனுடைய கட்டுமானம் என்பது அதுவே அந்த மக்களை கொல்லும். இப்போ இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இண்டு எடுக்கல கடைசியாக இருக்கிற இடத்துல ஒரு மக்களை போயிட்டு நீங்கள் போட் எடுத்து கடைசியாக போய் எப்படி ரெஸ்கியூ பண்ண முடியும்? இந்த வாட்டி அந்த சிக்கலை நாம் எதிர்கொண்டோம். தெரு முனைக்குள்ளே லாஸ்ட் வீடுக்குள்ளே போய் எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு கருத்து, தெரு முனையில் இருக்கிறவங்களுக்கான ப்ராபபிலிட்டி என்ன இருக்குது? அப்போ நம்மளுடைய அமைப்பு முறை, நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, வர்னபிளாக இருக்கக்கூடிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை வந்துட்டு மேலும் மேலும் பாதிப்புக்கு உள்ளாகிற வகையில் தான் நம்மளுடைய கட்டுமானங்கள் இருக்கின்றன. அப்போ அந்த கட்டுமானங்களை மாற்றி அமைச்சு தான் ஆகணும். இந்த உற்பத்தி முறையை நீங்கள் மாற்றி அமைச்சு தான் ஆகணும். இதுதான் பிரச்சனைக்கான நம்மிடம் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய ஒரே தீர்வு. இதுதான் இருக்கு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாமே சொல்றாங்க. அப்போ இதை செஞ்சு தான் நீங்கள் ஆகணும்.
புரியுது. இப்ப கிராமப்புறங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் அங்க முழுக்கவும் வந்து விவசாயம் தான் இருக்கும். குடிசை வீடுகள் தான் இருக்கும். ரொம்ப அதிக சொற்பமான அளவுல தான் நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ்டா பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் பார்ப்போம். ஸோ அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா 2017ல ஒக்கி புயல் வருது. கன்னியாகுமரி ஆல்மோஸ்ட் வாஷ் அவுட் ஆயிடுச்சு நிறைய. இப்ப இன்னைக்கு திரும்பவும் கன்னியாகுமரியில இந்த மாதிரியான ஒரு சிக்கல் ஏற்படுது அப்படின்னா, குமரி கடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா கிராமங்களுமே நகரத்தோட கனெக்ட் ஆகி தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய இப்போ அது சார்ந்து இருக்கக்கூடிய டேம்ஸை வந்து இப்போ நிறையா கட்டியிருக்கோம். கிராமத்தில் கூட என்ன பிரச்சனைனா, கிராமத்தில் கூட வீடுகளுக்குள்ள தண்ணி போயிருச்சுன்னு கிடையாது, கிராமத்தை சுற்றி தண்ணி இருக்குது. அவங்களால இப்போ வெளியே வர அசஸ் பண்ண முடியல. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ சுற்றி இருக்கக்கூடிய ஏரி, குளம், கம்மாயெல்லாம் நிறைஞ்சு உடஞ்சி போய் சுற்றியாக இருக்குது. அவங்க கிராமம் தனி தீவாக இருக்குது. அப்போ கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது பிரச்சனையே இல்லை. கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது எப்படின்னா நகரத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கு மாதிரி நாம டெவலப் பண்ணது. நகரத்துக்கு தேவையான குடிநீரை நீங்கள் அங்கிருந்து கொண்டு வர்றது, அங்கே இருக்கக்கூடிய ஏரி குளங்களை அதுக்கேற்ற மாதிரி வடிவமைப்பது, அதுக்கேற்ற மாதிரி சாலைகளை நீங்கள், அதுக்கேற்ற மாதிரி பிரிட்ஜஸ் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்களா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிக்கல். அப்போ இந்த சிக்கல் அப்படிங்கிறது தென் மாவட்டங்களில் எல்லா இடங்களிலும் பரவலாக இருக்கின்றது. அது thoothukudi சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லலாம். tirunelveli சார்ந்திருக்கக்கூடிய நிறைய கிராமங்களை சிட்டிக்குள்ளே வந்து கம்யூனிகேட் பண்ண முடியுது. அருகாமையில் இருக்கிற கிராமங்களில் கம்யூனிகேட் பண்ண முடியல. ஏன்னா சாலை வசதி முடியல. ஏன்னா சுற்றி வேறு கம்ப்ளீட்டாக வந்துட்டு தண்ணி சூழ்ந்துருக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷனை சுற்றி இருக்குல்ல, ஒரு ட்ரெயின் கூட அப்படி தானே மாட்டிச்சு. ஏன்னா அவங்களால போக அசஸ் பண்ணி, ஆமாம், அசஸ் பண்ண முடியல.
பிரிட்ஜஸே நிறைய ஆல்மோஸ்ட் முழுகிடுச்சு சார்.
ஏன்னா கம்ப்ளீட்டாக ரோடு வந்துட்டு சுற்றி வேறு தண்ணி இருக்கக்கூடிய இடமாக மாறி இருக்கு. அப்போ அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்தியன் ஓஷன் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்ற மாதிரி நிறைய மாற்றங்கள் இந்தியன் ஓஷத்தில் நடந்திருக்கு. கல்ஃப் ஆஃப் மன்னார் பகுதியில் இருக்கக்கூடிய 11 தீவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவு ஆல்ரெடி மூழ்கிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய கோஸ்ட் லைன் சேஞ்ச் அப்படிங்கிறது அதிகமாக நிகழ்ந்து கொண்டு வருகிறது. குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்க நிலவியல் அமைப்பு சார்ந்திருக்கான தண்ணி கொஞ்சம் வேகமாக ஓடிருச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அளவாக இருக்குது. tirunelveli, thoothukudi பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான பிரச்சனையாக இருக்கின்றது. அப்போ ஒவ்வொரு மாவட்டமும் அது சார்ந்து இருக்கக்கூடிய ரீஜன்ஸும் வேறு வேறு விதமான பிரச்சனைகள் எதிர்கொண்டிருக்கும். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய அடுத்தது.
என்னன்னா இந்த பேரிடர் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு இடத்துக்கும் அமைப்பு முறையாக இருக்கும். சில இடங்கள் இயல்பான தாழ்வான பகுதியாக இருக்கும், தண்ணி வந்து ஓடிடும். ஆனால் என்ன பிரச்சனைனா, அந்த தாழ்வான பகுதியில் நம்ம கட்டிடம் கட்டியிருப்போம். அப்போ தண்ணி வேற இடத்துல மாறும். அப்போ வெள்ளமே வராத இடத்துல வெள்ளம் வந்துச்சு. இப்போ இந்த சென்னை வெள்ளத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2015 வெள்ளம் வராத இடத்துல கூட இப்போ வெள்ளம் வந்திருக்கு. புது இடங்கள்ல வந்து சொல்கிறாங்க, இந்த இடத்துல எல்லாம் tirunelveliயில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே கேம்ப் அமைச்சாங்களோ அந்த இடத்துல வெள்ளம். ரிலீஃப் கேம்ப் எங்கே வந்து அமைச்சாங்களோ அங்கே தான் எப்பவுமே அங்கே தான் ரிலீஃப் கேம்ப் அமைப்பாங்க. இன்றைக்கி அமைச்சிருக்காங்க, இப்போ அந்த இடத்துல வெள்ளம் வந்துருச்சு. அப்போ என்னென்னா வந்து உங்களுக்கு அந்த அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்களா, அதில் நாம் இன்னும் நிறைய அப்டேட் ஆக வேண்டிய ஒரு தேவை இருக்குது. லோக்கலைஸ் டேட்டா நமக்கு தேவை, ரீஜனல் வைஸ் நமக்கு இருக்கக்கூடிய தேவை. எந்த பகுதி அப்படிங்கிறத லோக்கலாக நாம் எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணுறோமோ அது ரொம்ப முக்கியமானது. அதன் மூலமாக தான் நீங்கள் இதுக்கான ரிலீஃப் ஒர்க்கை எல்லாமே பண்ண முடியும்.
இதுக்கு முன்னாடி வந்த மழை வெள்ளம் அப்ப எந்தெந்த ஏரியாக்கள்லாம் தண்ணி இல்லாம கொஞ்சம் மேடா இருந்துச்சோ அந்த இடம் எல்லாமே இப்ப தண்ணியா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த ஹெவி ரெயின்ஃபால் மட்டும் தானா இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமா?
ரெண்டுமே தான். அதாவது என்னென்னா, ரெயின்ஃபால் வந்து என்ன பண்ணணும்னா, அதிகப்படியான திடீர்னு அதிகமாக மழை பெய்யும் வந்து ஒரு இடத்துல அதிகமாக தண்ணி வரும். அது வந்து நீங்கள் யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் குறைஞ்சபட்ச இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தால் அது வடிந்து போவதற்கான இருக்கும். இப்போ ஒரு நீர்நிலை இருக்குன்னா அதனுடைய வடிகால் பகுதின்னு ஒன்று இருக்கும். ஃப்ளட் ட்ரெயின் ஏரியாஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு வெள்ளம் வந்து மழை குளம் இருக்குதுன்னா அது தண்ணி வந்துச்சுன்னா அது மேலே இப்படி வடிஞ்சு போகிறதுக்கான கொஞ்சம் இடத்த விட்டு வச்சிருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் முனிசிபாலிட்டிஸ் ஆக்டின் படி, சட்டத்தின் படி வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஏறத்தாழ 15 மீட்டர் அப்படிங்கிறது நீங்கள் அதை எப்பவுமே விட்டு வச்சிருக்கணும் என்பது சட்டம். ஆனால் நம்ம விடுறதில்லை. அந்த ஃப்ளட் ட்ரெயின் ஏரியாஸை நம்ம வந்து விடுறதில்லை. வெள்ள வடிகால் பகுதி என்பதை நாம் வேறு வேறு திட்டங்களுக்காக மாற்றி அமைச்சு அதை எல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டோம். அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நீங்கள் செஞ்ச முதல் பிரச்சனை அது. ரெண்டாவது, சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் அது tirunelveli புது பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, விருதுநகர் புது பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, எல்லா புது பஸ் ஸ்டாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மாய்க்குள்ளே தான் இருக்குது. ஒரு நீர்நிலையில தான் நீங்கள் வந்து அது கட்டியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நீர்நிலைகள்லாம் பரவலான பல்வேறு விதமான கட்டுமானங்கள் இருப்பதனால் இந்த தண்ணி வந்து உங்களுக்கான அப்போ இந்த இடத்துலனா நம்மளுடைய அர்பனைசேஷனில் இருக்கக்கூடிய வந்து சிக்கல், நம்மளை நகரத்தை வடிவமைக்க நம்ம நகரத்தினுடைய கட்டுமானம் சார்ந்து இருக்கக்கூடியதில் இருக்கக்கூடிய அடிப்படையான சிக்கல், அது வந்து நீர் மேலாண்மை அப்படிங்கிறது அந்த பார்வை இல்லாமல் கட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட அர்பனைசேஷன் அப்படிங்கிறது அடிப்படை பிரச்சனை. அப்போ இந்த இரண்டுமே தான் நமக்கான பிரச்சனையாக பார்க்கணும்.
கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு இருக்கும்போது வெறும் ஹெவி ரெயின்ஃபால் புயல் மட்டும்தான் கிளைமேட் சேஞ்சுக்கு காரணமா இருக்கா, இல்ல வந்து கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்கள்னு சொல்றோம்ல, நம்ம சென்னையா இருக்கட்டும், ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், இல்ல thoothukudi, கன்னியாகுமரி வரைக்குமே சுனாமி அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்கும் சார். அப்ப கிளைமேட் சேஞ்ச்னால சுனாமி வர்றதுக்கும் வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
சுனாமி பொறுத்த வரைக்கும் அது வேற, கடலுக்குள்ளாக நிகழக்கூடிய எர்த்குவேக் மூலமாக வரக்கூடிய நிகழ்வுகள். ஸோ அதற்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிற மாதிரி இது வரைக்கும் எந்த பெரிய ஸ்டடீஸுமே இல்லை. ஸோ அதுக்கு இதுக்கும் பெரிய அளவுக்கான தொடர்பு கிடையாது. ஆனால் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது வெயிலினுடைய தன்மையை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். அது பன்மடங்காக இருக்கும். எந்த அளவுக்கு போகும்னா 2030ஆம் ஆண்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் சென்ட்ரல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அந்த பகுதியில் மத்திய பகுதியில் பொறுத்த வரைக்கும் ஏசி இல்லாமல் வாழ முடியாது. அந்த அளவுக்கு ஹீட் இருக்கும். வெயிலில் நீங்கள் போய் வெயிலில் நின்னீங்க அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரோக் வரும் அப்படி கண்டினியூஸாக 3 மணி நேரம். அந்த மாதிரி யூபியில் பாலியாங்கிற டிஸ்ட்ரிக்டில் ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளுக்குள்ள 97 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த வருடம் வந்து தெலுங்கானா, ஆந்திராவில் மட்டும் ஹீட் வேவ்ஸ்னால 2000 பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். ஸோ கிளைமேட் சேஞ்ச் இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹீட் வேவ்ஸை வந்து அதிகரிக்கும். 2050ஆம் ஆண்டுக்குள்ளாக இமயமலையில் இருக்கக்கூடிய 50% கிளாசியர்ஸ் உருகிடும்னு சொல்கிறாங்க. அப்படி உருகிடுச்சு அப்படின்னா பிரம்மபுத்திரா, இண்டஸ், கங்கை இந்த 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 நதிகள் எல்லாமே அதனுடைய வழித்தடங்கள் மாறும்.
பாதிக்கு பாதி சராசரியா.
அதில் பயங்கரமான மழை வெள்ளம் அப்படிங்கிறது உண்டாக்கும். பாகிஸ்தானில் போன வருஷம் வந்து மழை வெள்ளம் பயங்கரமாக பெரிய அளவுக்கு சிந்து ப்ராவின்ஸே கம்ப்ளீட்டாக போச்சு. அதுக்கு வந்து ஹீட் வேவ்ஸும் அதிகமாக இருந்துச்சு, கிளாசியர்ஸும் உருகிச்சு, மழையும் அதிகமாக இருந்துச்சு. இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு பேரிடர் வந்து உண்டாச்சு. அப்படியான பிரச்சனைகள் நம்ம நார்த் இந்தியாவில் சந்திக்க போகிறோம். அப்போ மைக்ரேஷன் அதிகமாகும். அப்போ அதிகப்படியான இங்கே மக்கள் வர்றாங்கன்னா சோஷியோ எக்கனாமிக் அண்ட்ரெஸ்ட் வரும், சிவில் அண்ட்ரெஸ்ட் வரும், அடிதடி பிரச்சனை, இந்த மாதிரி கிளைமேட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவை எல்லாமே அதிகரிக்கும். நிறைய வெக்டர் பார்ன் டிசீஸ், கொசு சார்ந்து இருக்கக்கூடிய நோய்கள் வந்து அதிகரிக்கும். மலேரியா, டெங்கு, சிக்கன் குனியா இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாமே அது. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு கொசு அதிகமாக பரவுது, இந்த உஷ்ண கிளைமேட்டுக்கு இதெல்லாம் அது சார்ந்து இருக்கக்கூடிய நியூ ஜுனாட்டிக் டிசீஸ் வந்துட்டு அவுட் பிரேக் ஆகலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புயல் அதிகமாக வரும், வறட்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கும். டிசம்பரில் நமக்கு இந்த மாதம் குளிர் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு கடந்த காலங்களோட நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நமக்கான பிரச்சனைகளை நம்ம வந்து கிளைமேட் சேஞ்சில் எதிர்கொள்ள இருக்கிறோம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது ஒரு பயம் ஒண்ணு இருக்குல்ல சார். அப்போ நிஜமாவே உலகம் அழிஞ்சிருமா எல்லாரும் சொல்ற மாதிரி அப்படின்ட்டு?
உலகம் அழியாது, நாம் வாழக்கூடிய சூழல் அப்படிங்கிறது தலைகீழாக மாறும். இந்த உலகம் இருக்கும். பூமியில் முதன் முதலாக தோன்ற உயிரினம் வந்து கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து தான் உயிர் வாழ்ந்துச்சு. அதுக்கு பின்னாடி தான் ஆக்சிஜனை சுவாசித்து உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள் வந்துச்சு. பல உயிரினங்கள் அழிஞ்சு போச்சு. அப்போ என்னன்னா நம்ம இந்த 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 இயற்கை மாற்றத்துக்கு கடந்த காலங்களில் இயற்கையாக நிகழ்ந்துச்சு. ஆனால் தற்போது நடக்கக்கூடிய இதில் மனித சமூகம் காரணமாக இருக்குது. நாம் வெளியேற்றின கார்பன் டை ஆக்சைடு அதிகமான வெளியேற்றத்தின் காரணமாக குளோபல் வார்மிங் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய பிரச்சனை தான் இருக்குது. அப்போ அந்த பயோஸ்பியரினுடைய இயற்கை தன்மை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய தன்மை அது இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. அப்போ புதிய விதமான பயோஸ்பியர் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் உருவாகும். அந்த பயோஸ்பியரில் எந்த உயிரினங்கள் வாழ முடியுமோ, தப்பி பிழைத்து வாழ முடியுமோ அந்த உயிரினங்கள் தான் வாழும். ஸோ அப்போ மேபி ஒரு காலகட்டத்தில் எப்படி டைனோசர் எக்ஸ்டிங்க்ட் ஆச்சோ அந்த மாதிரி வந்து ஹியூமன் பீயிங்ஸும் எக்ஸ்டிங்க்ட் ஆகலாம்.
நிச்சயமா சார். தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.